மோடியின் அடுத்த அதிரடி ஆரம்பம், வருகிறது அடுத்த ஆப்பு. மக்கள் கிட்ட இது நாள் வரையில பழக்கத்துல இருந்த 500 ரூபாய் 1000 ரூபாய் தாள்கள் செல்லாது அப்படின்னு அதிரடியாக இந்திய பிரதமர் Narendra Modi சொல்லியிருந்தாங்க. நாட்டுல பெருகி வர கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுக்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டதா சொல்லியிருக்காரு. இதுக்கு ஒரு புறம் ஆதரவு இருந்தாலும் இன்னொரு புறம் எதிர்ப்பும் கிளம்பி இருக்கு. பழைய ரூபாய் தாள்களை வங்கியில செலுத்தி புதிய ரூபாய் தாள்களை வாங்கிக்கணும்னு பொதுமக்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. இந்த நேரத்துல மோடியோட அடுத்த அதிரடி தங்கம் பதுக்குறவங்க மற்றும் கருப்பு பணத்தை நிலமா மாத்தி வச்சிருப்பாங்க குறி வைக்கிறதா ஒரு செய்தி வெளியாயிருக்கு. அதாவது மோடி இப்போ அறிவிச்சிருக்க திட்டம் வெறும் ரூபாய் தாளை பதுக்கி வச்சிருக்கவங்கள மட்டும்தான் பாதிக்கும். ஆனா கருப்பு பணத்தை தங்கமாவோ அல்லது நிலங்களா மாத்தி வச்சிருக்கவங்கள ஒண்ணுமே செய்யாது. ஏன்னா இந்தியாவில ஏராளமான பேரு தங்களோட கருப்பு பணத்தை தங்கம் மற்றும் நிலங்களை தான் முதலீடு செஞ்சிருக்காங்க. எனவே அதை தடுக்கிறதுக்காக தான் மத்திய அரசோட அடுத்த அதிரடி திட்டம் ஆரம்பிச்சிருக்கு. தங்கத்தை சேமிச்சு வச்சிருக்கவங்க அதை முறையா வங்கிகள்ல பதிவு செஞ்சிருக்கணும். அதாவது தங்களோட ஆதார் எண்ணில் இணைத்து அதற்கப்புறமா தங்கத்தை பயன்படுத்திக்கலாம். நகையா இல்லாம தங்க கட்டியாவும் தங்க காசுகளாகவும் சில பேர் வச்சிருப்பாங்க. அதை வங்கியில இருப்பு வச்சு ஆதார் எண்ணோடு இணைத்து ஈட்டுறுதி பத்திரமா மட்டுமே வச்சுக்கொள்ள முடியும். இனிமேல தங்கம் வாங்குறவர்களுடைய ஆதார் எண்ணை கண்டிப்பாக பெற வேண்டும். அப்படி இல்லைன்னா நகைக்கடை நிர்வாகத்தின் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இதனால கருப்பு பணத்தை பதுக்குறதுக்கு முடியாம போகும். முக்கியமா தங்கத்தோட விலை 70% வரை வீழ்ச்சி அடையும். அதே மாதிரி நில உடைமைதாரர் உரிமை புதுப்பி திட்டம் அப்படின்ற ஒரு புதுசா அறிமுகப்படுத்தப்படும். அதே மாதிரி நில உடைமைதாரர் உரிமை புதுப்பிட்டு திட்டம் அப்படின்னு ஒண்ணு அறிமுகப்படுத்தப்படும். அதன்படி நிலப்பத்திரங்கள் எல்லாத்தையும் பத்திரப்பதிவு அலுவலகத்துல சமர்ப்பிச்சு ஆதார் எண்ணோட இணைக்கப்படும். இதன் மூலமா நில மோசடி செய்யறதும் பினாமியா சொத்து சேர்க்கிறதும் தடுக்கப்படும். அதே மாதிரிதான் வாகன உரிமை மீள்பதிவு திட்டம், அந்நிய பொருள் பண்டமாற்று திட்டம் மற்றும் இந்திய நுண்ணோக்கு பாதுகாப்பு திட்டம் அப்படின்னு பல திட்டங்களை மத்திய அரசு அமல்படுத்த உள்ளதா தகவல் வெளியாகி இருக்கு.